வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா நெல்லுக்கு முதல் மருந்து அடிக்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதேமாதிரி என்னென்ன பிரச்சனை வரும், நெல் நடு நட்டு ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு நாற்பது நாளுக்குள்ளே என்னென்ன பிரச்சனை வரும், அந்த பிரச்சனைக்கெல்லாம் என்னென்ன மருந்து, நான் வந்து எல்லாமே ஏக்கர் அளவுக்கு தான் சொல்ல போகிறேன். ஏக்கருக்கு எவ்வளோ மருந்து அப்படின்னு ஒரு எட்டுலேருந்து பத்து டேங்க் வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு அடிக்கலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். சம்பா பட்டத்துக்கு நெல்லுக்கு முதல் மருந்துங்க இது. எந்த நெல் போட்டிருந்தாலும் இந்த பிரச்சனைகள் தான் ஆரம்ப நிலையில் இருக்கும். நீங்கள் இந்த மருந்துகளே வாங்கி அடிக்கலாம். நான் விலை கம்மியான மருந்துகளை பற்றி தான் சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக இந்த மருந்தை வாங்கி யூஸ் பண்ணலாம். நான் வந்து கெமிக்கலோட பேர், கெமிக்கலோட படத்தையும் காட்டுறேன். கெமிக்கலோட பேர், அளவுகளை தெளிவாக போட்டுக்கிறேன். நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்திங்க. நான் ஒரு ஏக்கருக்கு சொல்லிடுறேன். நீங்கள் எத்தனை ஏக்கர் வேணுமோ அதுக்கு உண்டானதை நீங்கள் வாங்கி பயன்படுத்திங்க. அதுபோல் அடுத்தடுத்த விவசாயிகள் வந்து பிபிடிக்கு உரத்தை பற்றி போடுங்க அப்படின்னு அடுத்தடுத்த ஒரு உரங்கள் சொல்கிறீங்க. அடுத்தடுத்த வீடியோ ரெடி ஆகிட்டுருக்கு. கண்டிப்பாக நீங்கள் கேட்டது எல்லாமும் வீடியோ நான் கண்டிப்பாக நீங்கள் என்னென்ன டவுட்டு கேட்குறீங்களோ அதுக்கெல்லாம் வீடியோ கண்டிப்பாக போடுவேன். அதுபோல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதுமாதிரி கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெல்லுக்கு முதல் மருந்து. நெல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனைக்கொம்பன், அதுபோல் இலைப்பேன் பிரச்சனை வரும். அதுமாரி இலை சுருட்டு புழு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நோய்கள், இந்த இலை புள்ளி நோய் மாரி நோய்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப நிலையில் வரும். நடுநட்ட விவசாயிகளாக இருந்தால் ஒரு பதினஞ்சு நாளுக்கு மேலே இந்த மருந்துகளை அடிக்கலாம். நேரடி நெல் விதைப்பாக இருந்தால் இருபத்தஞ்சி நாளுக்கு மேலே ஒரு நாற்பது நாளுக்குள்ளே வந்து முதல் மருந்து நம்ம அடிப்போம். அதுக்கு என்னென்ன மருந்துகள் அடிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரோப்பனோபாஸ் சைபர், இது வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் கால் லிட்டருங்க ஏக்கருக்கு. நான் சொல்கிறது எல்லாமே ஏக்கருக்கு. ஏக்கருக்கு எவ்வளோ ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து பத்து டேங்க் அடிக்கலாம் இந்த மருந்துகளை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தயாமத்தக்சம். தயாமத்தக்சம் பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு ஐம்பது கிராம்.
அதுபோல் இமாமெட்டின் பெஞ்சோயேட் ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நூறு கிராம். இது மூணுமே பார்த்தீங்கன்னா ப்ரொப்பனபாஸ் சைபர் வந்து பூச்சி புழுக்களை, இந்த இலை சுருட்டு புழுக்களை இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். தயாமத்தக்சம் வந்து ஆணை கம்பெனியும் இலைப்பேனையும் கண்ட்ரோல் பண்ணும். இமாமெட்டின் பெஞ்சோயேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குருத்து புழுலாம் வரும் இல்லையா, அந்த குருத்து புழுவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இந்த இமாமெட்டின் பெஞ்சோயேட்டு தான் பயன்படும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கார்பன் டை ஆக்சைடும் மேங்கோ சோப், இது வந்து ஒரு நூறு கிராம். இது எதுக்கு கொடுக்குறோன்னா இது நோய்களுக்கு, பயிர்களுக்கு இளம் இதிலே நோய் எதிர்ப்பு சக்தி மருந்துகளை கொடுத்துட்டா பெரிய அளவுக்கு நோய்கள் வந்து பயிர்களை வந்து தாக்காது. அதனால் இந்த கார்பன் டை ஆக்சைடு மேங்கோ சோப் வந்து ஒரு நூறு கிராம் கொடுத்துருங்க. இதனோட ஆல் நைன்டீன் இது வந்து ஏக்கருக்கு ஐநூறு கிராம். இது எதுக்கு கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா பயிர்களோட வளர்ச்சிக்கும் பயிர்களுக்கு சமச்சீரான உரங்களை கொடுக்கறதுக்காகவும் இந்த ஆல் நைன்டீன் இது வந்து ஒரு டானிக்குங்க. ஆல் நைன்டீன் இல்லைன்னா மல்டி நியூட்ரியன்ஸ் அப்படின்னு இருக்கும், போரானு, ஜிங்க்கு, அயனு அந்த மாதிரி அதை வாங்கி கூட கொடுக்கலாங்க. ஏக்கருக்கு ஐநூறு கிராம்ன்றது. இது ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று ஒரு டானிக்கை பயன்படுத்திங்க. சரி விவசாயிகளே, நெல்லுக்கு முதல் மருந்து என்ன கொடுக்கலாம், அது விலை கம்மியாக நான் சொல்லிட்டேன். அந்த மருந்துகளை நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பயன்பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். அதுபோல் அடுத்தடுத்து நீங்கள் கேட்ட வீடியோக்கள்லாம் ரெடி பண்ணியிருக்கு, அடுத்தடுத்து ரெடி ஆகிட்டுருக்கு. கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோ வரும். அதனால் நீங்கள் கேட்குற ஒரு ஒரு கமெண்ட்டுக்கும் நான் உடனுக்குடன் உங்களுக்கு ஆன்சர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். மேலும் உங்களுக்கு கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.